வாங்க, இப்பதான் வேலை முடிச்சு வரீங்களா?
ஆமாம்மா.
அம்மா அழுது உங்களுக்கு தொந்தரவு ஒன்றும் கொடுக்கலையே.
இல்லைங்க, நாங்களும் அவளோட சேர்ந்து விளையாடிட்டு இருந்தோம். எங்களுக்கு நேரம் போனதே தெரியல.
அம்மா இந்த பதினஞ்சு நாள்ல உங்க எல்லார்கிட்டயும் நல்லா பழகிட்டா. வீட்டுக்கு தூக்கிட்டு போனா கூட உங்க எல்லாரையும் சுத்தி சுத்தி தேடுறா.
நீங்க அவளை கூட்டிட்டு போனதுக்கு அப்புறம் எங்களுக்கும் கொஞ்ச நேரம் கஷ்டமா தான் இருக்கு.
ரொம்ப thanks Sita, உங்களுக்கு ரொம்ப தொந்தரவு கொடுத்துட்டோம்.
ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? அம்மா எங்க கூட இருந்தது எங்களுக்கு ஒரு புது அனுபவம் தான்.
எங்க ஆபீஸ் பியூன் மூலமா ஒரு வேலைக்காரமா கிடைச்சிருக்காங்க. நாளையிலேருந்து அவங்கள வேலைக்கு வர சொல்லியிருக்கோம். இனிமேல் குழந்தைய அவங்களே பார்த்துப்பாங்க.
ரொம்ப நல்லதுங்க. வேலைக்கு ஆள் கிடைச்சிட்டாங்கன்னு எங்களெல்லாம் பார்க்காம இருந்துடாதீங்க. அடிக்கடி வாங்க, அம்மையும் கூட்டிட்டு வாங்க. கொஞ்ச நாளையே அவ எங்க கூட ஒட்டிட்டா. அவளை பார்க்காம எங்களால இருக்க முடியாது.
எதிர் வீட்டுல தானே இருக்கோம், ஒரு குரல் கொடுத்தீங்கன்னா அம்முவே உங்க வீட்டுக்கு வந்துட்டு போறா.
நாங்கள் இந்த ஊருக்கு வரும்போது ரொம்பவும் பயந்துக்கிட்டே வந்தோம். குழந்தைய வச்சுக்கிட்டு எப்படி ஆபீஸ் போகிறது, குழந்தைய யாருக்கிட்ட விட்டுட்டு போகிறதுன்னு ரொம்ப கவலையாக இருந்துச்சு. நல்ல வேளை நீங்கள் கிடைச்சிங்க. எங்கள் அம்மாவை நீங்கள் பார்த்துக்கிட்ட மாதிரி கண்டிப்பாக வேற யாருமே பார்த்துக்க மாட்டாங்க.
இந்தாங்க, இதை வாங்கிக்கோங்க.
என்னங்க இதெல்லாம்? வேண்டாங்க.
ப்ளீஸ் வாங்கிக்கங்க, தப்பா எடுத்துக்காதீங்க. பதினஞ்சு நாள் அம்முவை நல்லபடியா பாத்துக்கிட்டீங்க. உங்க குடும்ப கஷ்டத்தை கூட நீங்க மனசுல வச்சுக்கல. பரவாயில்ல, வாங்கிக்கங்க.
இந்தாங்க, வாங்கிக்கோங்க. பரவாயில்ல, வாங்கிக்கோங்க. இந்தாங்க, நாங்க வரோம்.
சரி.
அக்கா, நீ ஏன் அந்த பணத்தை வாங்கின? அவங்க கொடுத்த கூலிக்காகவா நம்ம குழந்தைய பாத்துக்கிட்டோம்?
என்னடி அப்படி கேக்குற? பணத்தை நானா கேட்டேன்? அவங்கள தானே கொடுத்தாங்க. இதுல வாங்கினதுல என்ன தப்பு?
என்னமோ இந்த பணத்தை வாங்கினது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல அக்கா. இந்த காசுக்காக தான் அந்த குழந்தை பாத்துக்கிட்டோம்னு ஆயிடுச்சு.
கொஞ்ச நாள் அவங்க குழந்தைய பாத்துக்கிட்டதுல அவங்களா விரும்ப அன்பளிப்பா கொடுத்துருக்காங்க. இது வாங்கினதுல என்ன தப்பு?
நீ இந்த பணத்தை வாங்குவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அக்கா.
சாவித்ரி, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம வீட்டுல பணம் இல்லாதப்போ சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டோம். அப்போ விஸ்வா கடைக்கு போய் மளிகை சாமான் கேட்டப்போ பணம் இல்லாம தர முடியாதுன்னு எல்லார் முன்னாடியும் அவமானப்படுத்தினதுக்கு காரணமும் இந்த பணம் தான். குட்டி மாமா நாலு பேர்கிட்ட அடி வாங்கினதுக்கு காரணமும் இந்த பணம் தான். இதை பாருமா, பணம் தான் வாழ்க்கைன்னு இருக்கக்கூடாது. ஆனா வாழ்க்கைக்கு பணம் தேவை. இதை புரிஞ்சுக்க.
ஹலோ,
சார், உங்களுக்கு சென்னையில இருந்து கால் வந்திருக்கு.
கொடுங்க.
ஏங்க, நான் தான் சுவாதி பேசுறேன்.
ஆ, என்ன விஷயம் சொல்லு.
வேலை வேலைக்கு சாப்பிடுறீங்களா? நான் இல்லைன்னு உடம்புக்கு ஆகாததெல்லாம் சாப்பிடாதீங்க. அப்புறம் அந்த கோட்டைக்கல்ல கொடுத்த ஆயில தேய்ச்சி குளிச்சிங்களா?
குளிச்சிங்களா சாப்பிட்டீங்களாங்கிறதுக்கு ஃபோன் பண்ண. ஒரு ரெண்டு ரூபா போஸ்ட் கார்டில் எழுதி கேட்கலாம்ல.
எழுதலாங்க. ரெண்டு ரூபாய் கார்டுல எழுதுறது சாதாரண விஷயம்தான். ஆனா உங்க குரலை கேட்கிற சந்தோஷம் கிடைக்காதே.
ஓகே ஓகே, சாரிம்மா, நான் சும்மா விளையாடினேன். சரி, வேற என்ன சொல்லு.
அப்புறம் ஆ நான் வீட்டுக்கு ஃபோன் பண்ணியிருந்தேன். நீங்க ஆபீஸ்ல இருக்கிறதா சொன்னாங்க. அப்புறம் மாமா கிட்ட விஷயத்த சொன்னேன், ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
என்ன விஷயம்?
என்னங்க தெரியாத மாதிரி கேக்குறீங்க? டாக்டர் தான் எனக்கு உடம்புக்கு ஒண்ணும் இல்ல, இன்னும் ரெண்டு மூணு மாசம் கழிச்சு உடம்பு தேறின அப்புறம் குழந்தை உருவானா நல்லபடியா பிறக்கும்னு சொன்னாங்கல்ல. அதைத்தான் மாமா கிட்ட சொன்னேன். ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. பக்கத்துல அத்தை கிட்டயும் சொன்னாரு. போன்ல எனக்கு நல்லா கேட்டுச்சுங்க. Hello hello.
பரணி, ஒரு டூ மினிட்ஸ் பர்சனல் கால் பேசிட்டு இருக்கேன்.
யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க?
எங்க ஆஃபீஸ்ல என் கலீக் ஒருத்தர். வேற என்ன விஷயம் சொல்லு சுவாதி.
என்னங்க நீங்க, விஷயம் இருந்தாதான் புருஷன் பொண்டாட்டி பேசிக்கணுமா என்ன?
இல்லம்மா, எங்க ஆஃபீஸ்ல கொஞ்சம் வேலை ஜாஸ்தியா இருந்தது, அதான் ஒரே டென்ஷன்.
அப்ப நீங்களாவது போன் பண்ணலாம்ல. எங்க என் குரலை கேட்காம எப்படி உங்களால இருக்க முடியுது?
முடியல தான், பேசாம இருக்கவும் முடியல, பேசவும் முடியல.
என்னங்க சொல்றீங்க?
ஒன்றும் இல்லைம்மா, நான் நைட்டு உனக்கு வீட்டுக்கு ஃபோன் பண்றேன்.
சரிங்க, கண்டிப்பா பண்ணுங்க. ம்.
சங்கர், யார் கூட போன்ல பேசுன? என்னாச்சு? Any problem? யாரு?
ஒன்றும் இல்லை, என் ஒய்ஃப் மெட்ராஸ்லேருந்து கால் பண்ணியிருந்தா.
என்ன ஊடல? சாதாரண விஷயம் தானே, அதுக்கே ஃபீல் பண்ற?
ஊரில் இருந்தால் பரவாயில்ல, வரவே இல்லாமல் போயிடுமோன்னு பயமாக இருக்கு.
என்ன சொல்ற சங்கர்?
என் ஒய்ஃப்க்கு கர்ப்பப்பையில் ப்ராப்ளம், குழந்தையே பிறக்காதுன்னு டாக்டர் சொல்லிட்டார்.
ஓ
இந்த விஷயம் இன்னும் என் ஒய்ஃப்கே தெரியாது. சுவாதியோட பேரண்ட்ஸ் டாக்டர் சொன்னதை மறைச்சிட்டாங்க. நான் மட்டும் அவங்க பேசினதை கேட்டேன். என்னை பெற்றவங்களுக்கு நான் ஒரே பையன். ஆண்டவன் வரைக்கும் எனக்கு எந்த குறையும் வச்சதில்லை பரணி. எங்கள் தாத்தாக்கு தஞ்சாவூரில் நாற்பது ஏக்கர் நிலம், வீடு வாசல், மாடு பண்ணை இப்படின்னு நான் பிறக்கும்போதே எல்லாத்தையும் எனக்கு கொடுத்துட்டார். என்னை பணக்காரனாக்கிட்டார். One minute. Hello, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பொறுத்து கால் பண்ணுறேன். ஓகே. ஆ, ஹைதராபாத்தில் எனக்கு ஒரு நல்ல வேலையும் கிடைச்சது. சுவாதி மாதிரி ஒரு நல்ல பொண்ணு எனக்கு மனைவியாக கிடைச்சா. இது எல்லாத்தையும் விட குழந்தை செல்வம் பெருசு இல்லையா பரணி?
சங்கர், என்ன பேசுற நீ?
அவசரப்படாத. அதுக்காக நான் என் ஒய்ஃபை வெறுக்கலை. எங்கள் அப்பா அம்மாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சுன்னு வச்சுக்கோயேன், உடனே வேற ஒரு பொண்ணை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அதை நினச்சா வேதனையாக மட்டும் இல்லை, கொஞ்சம் பயமாகவும் இருக்கு பரணி.
அவசரப்படாத, வீணா அப்படி மனசு போட்டு குழப்பிக்காத, எல்லாம் நல்லபடியா முடியும்.
ஹலோ, ஆ இப்போ இப்போ சொல்லுங்கள் சார். ஓகே.
Happy birthday to you, happy birthday to Ammu.
அப்பா நீங்களே கேக்கு வெட்டுங்கப்பா.
என் பேத்தியே கேட்க விட்டுவா பாரு.
ஆ கேக்க விட்டுமா? கேக்க விட்டு. ஆ கட்டு ஆ கட்டு. ம் தாத்தா கொடு, தாத்தா கொடு, தாத்தா கொடு, தாத்தா கொடுமா, தாத்தா கொடு. அங்க பாரு, அங்க பாரு, தாத்தா பாரு, தாத்தா பாருமா.
பாரு அம்மு, உங்க தாத்தா தங்கத்துல நகை போடுறாரு. நாளைக்கு உன் கல்யாணத்துக்கு தங்க தேர்லயே ஊர்வலம் நடத்த போறாரு.
நீ சொன்ன மாதிரியே செஞ்சுடுறம்மா. இதுவரைக்கும் மதுரையில நான் சம்பாதிச்சு சேர்த்து வச்ச சொத்து, இனிமே சம்பாதிக்க போறது எல்லாமே என் பேத்திக்கு தான்.
மிக்கி மவுஸ் பிடிச்சிருக்கா?
குழந்தை என்னை விட சீதா கிட்ட நல்லா பழகுறான்னு ராணி சொல்லும் போதெல்லாம் நான் நம்பவே இல்லை. இப்ப நேர்லயே பாக்குறேன். லெட்டர்ல ராணி வார்த்தைக்கு வார்த்தை சீதா சீதான்னு தான் எழுதுவா. என்னவோமா இவங்க ரெண்டு பேரும் மெட்ராஸ் வந்ததும் யாருமே தெரியாத ஊர்ல எப்படி வாழ போறாங்களோன்னு கவலைப்பட்டா. இப்போ துணைக்கு உங்க குடும்பம் பக்கத்துல இருக்குன்னு தெரிஞ்சதும் மனசுக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கு.
நாங்க மட்டும் இல்லைங்க, இந்த தெருவுல இருக்கிற எல்லாருமே ரொம்ப உதவியா இருப்பாங்க, நல்லாவும் பழகுவாங்க. இங்க எல்லாருமே மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான்.
சரி எல்லாரும் உட்காருங்க, நான் போய் ஸ்நாக்ஸ் கொண்டு வரேன்.
போயிட்டு வா.
வாமா.
உட்காருங்க, உட்காருங்க மாமா. ஆமா, நான் மேனேஜரோட ஒரு சிட்டிங் உட்காந்து பேசினா தான் முடிவுக்கு வர முடியும். நீங்க அவசரப்பட்டு வேற எந்த முடிவும் எடுத்துடாதீங்க. ராணி, ராணி, இன்னும் எவ்வளவு நேரம் லேட் பண்ண போற? சீக்கிரமா வா.
இதோ கிளம்பி வந்துகிட்டே இருக்கேங்க. ஏன் இப்படி அவசரப்படுறீங்க? நாம கிளம்புறதுக்கு இன்னும் பத்து நிமிஷம் இருக்கு.
நான் நேற்று ராத்திரியா உன்கிட்ட சீக்கிரம் போகணும்னு சொன்னேன்ல.
கிராமத்து அமைதியான வாழ்க்கையை பார்த்துட்டு இப்போ உங்களை பாக்குறப்போ எனக்கு சிரிப்பு தான் வருது.
ஆ நல்லா இருக்குப்பா. எங்களோட டென்ஷன் உங்களுக்கு சிரிப்பு வருதா? எங்க போற நீ?
பாத்திரம் கழுவுற பவுடர் தீர்ந்து போச்சுமா, அத்தை வாங்கிக்கின்னு வரேன்.
அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். முதல்ல குழந்தை பிடி. நான் ஆபீஸ் போக வேண்டாமா? குழந்தைக்கு வேண்டியதெல்லாம் அப்பப்ப கொடுத்துரு. சமையல் பண்ணி வச்சிருக்கேன். அப்பா அடிக்கடி காஃபி கேட்பாரு, போட்டு கொடுத்துரு. ஃபில்டர் காப்பியா போட்டு கொடு. என்ன
சரிம்மா.
நீங்க அறக்க பறக்க புறப்படுறது இருக்கட்டும், சாயந்தரம் ரெண்டு பேரும் சீக்கிரமே வந்துருங்க. ஏன்னா நான் ஊருக்கு கிளம்பணும் இல்ல.
என்னப்பா வந்து ஒரு வாரம் கூட ஆகல, அதுக்குள்ள ஊருக்கு போறேன்றீங்க?
ஆமா, நீ கிராமத்துல தனியா கஷ்டப்படுறதை விட்டுட்டு பேசாம இங்கேயே எங்க கூட வந்து தங்கிடுங்களேன்.
மாப்பிள, இந்த பட்டணத்து ஆர்ப்பாட்டம்லாம் எனக்கு சரி வராது. அது இல்லாம ஊர்ல நிறைய வேலை இருக்கு.
அப்பா, இன்னைக்கு எங்களுக்கு ஆஃப் டே தான் ஒர்க்கு. நாங்க மத்தியானம் வந்ததுக்கு அப்புறம் நீங்க ஊருக்கு போறத பத்தி எல்லாம் பேசிக்கலாம்.
சரிம்மா, நீங்க பத்திரமா போயிட்டு வாங்க.
நாங்க போயிட்டு வரோம் மாமா.
ம், வரேன்ப்பா.
ராணி, டிராபிக் ஓவரா இருந்தா நீ ஆட்டோவில் போற மாதிரி இருக்கும்.
அப்பா போயிட்டு வரேன்.
என்னம்மா தூங்குற குழந்தைய பார்த்துட்டு இருக்க? காஃபி எடுத்துட்டு வா.
ஐயா இந்தாங்க காப்பி. ஐயா குழந்தை அழுது என்னன்னு பாத்துக்கின்னு வந்துடுறேன். ஆ அழக்கூடாது அழக்கூடாது.
ஏன் குழந்தை அழுது?
ஒண்ணும் இல்லைங்க, தூக்கம் கலைஞ்சு போச்சா அதான் அழுதுகிட்டே இருக்குது. வெளியில தூக்கிட்டு போனா கம்முன்னு இருக்குங்க. ஐயா கேஸ் தீர்ந்து போச்சு அப்படி சொல்லிக்கின்னு வரட்டுங்களா?
ரொம்ப தூரம் போறதா இருந்தா குழந்தைய தூக்கிட்டு போகாத, சீதாட்ட கொடுத்துட்டு போ.
ஆ ஆ சீதாட்டே கொடுத்துட்டு போறேங்க. ஆ ஐவாதம்மா ஐவாத.
இவ்வளவு நேரம் இந்த பொண்ணு எங்க போச்சு? சீதா, குழந்தை உங்க வீட்டுல தூங்குறாளா?
இல்லைங்க, வீட்டுல இல்ல.
என்னது, எங்க வீட்டுல வேலை செய்யற பொண்ணுகிட்ட குழந்தை உங்ககிட்ட கொடுத்து போன்னு சொன்னேனே.
அப்படிங்களா? கூட்டிட்டு வரலீங்களே.
கேஸ் தீர்ற மாதிரி இருக்கு சொல்லிட்டு வரேன்னு சொன்னாமா?
அப்போ கூட கூட்டிட்டு போயிருப்பா. அங்க போனா லேட் ஆகுங்க.
உங்ககிட்ட கொடுக்க சொல்லியும் குழந்தைய கொடுக்காம இப்படி வெயில தூக்கிட்டு போயிருக்கா பாரு.
இங்க வந்திருப்பா, யாரும் வீட்டுல இல்ல. நான் கூட எங்க அக்காவுக்கு ஃபோன் பண்றதுக்காக வெளியில போயிருந்தேன். நான் வேணா போய் பார்த்துட்டு வரட்டுங்களா?
வேண்டாமா, நான் இன்னும் கொஞ்சம் நேரம் பாக்குறேன்.
சரி.
ஆ, நீ நல்ல பிள்ளை இல்லை, உனக்கு என்ன வேணும் சொல்லு, வாங்கி தரேன். என்ன வேணும்? பிஸ்கோத்து வேணுமா? ஆ, யாருப்பா கடையில்? ரெண்டு பிஸ்கோத்து கொடு, அப்படியே சிங்கிள் டீ போடு. ஆ, டீ சாப்பிட்லாமா?
காலம் ரொம்ப கெட்டு போச்சுப்பா. அந்த காலத்துல வீட்டுல வேலைக்காரியா இருக்கிறவ எவ்வளவு விசுவாசமா இருப்பா தெரியுமா?
என்ன நீ பாட்டு தன்னால புலம்பிட்டே இருக்க?
இன்னைக்கு பேப்பர் நியூஸ் சொல்றேன் கேட்டுக்க. ஒரு பொம்பளை விசுவாசமா வேலை பார்க்குற மாதிரி நடிச்சுக்கிட்டு அந்த வீட்டு பெரியவரை ஆசை காட்டி மோசம் பண்ணிட்டு வீட்டுல இருக்க பொருளெல்லாம் அடிச்சிட்டு போயிட்டா.
அடிப்பாவிகளா, அந்த மாதிரி ஆட்களை கல்லால அடிக்கணும் ஐயா.
தாத்தாவை பார்க்க போகலாம் கண்ணு, அப்புறமேட்டு சாப்பிடலாம். நீ நல்ல பிள்ளை தானே?
சீதா, சீதா.
ஆ ஆ என்னங்க, குழந்தை வந்தாச்சா?
இல்லையே, குழந்தை தூக்கிட்டு போன வேலைக்காரின்னு வீட்டுக்கே வரல.
இன்னும் வரலையா? கேஸ் கம்பெனில இவ்வளவு நேரம் ஆகாதே.
என்னக்கா கேஸ் கம்பெனி?
அதாம்மா, நம்ம பக்கத்து வீட்டுல வேலை செய்யற பொண்ணு அந்த குழந்தைய கூட்டிட்டு கேஸ் கம்பெனி வரைக்கும் போயிருக்கா. காலையில போயிருக்கா, இன்னும் வரல.
இல்லையாக்கா, நான் வரும்போது கேஸ் கம்பெனி மூடி இருந்தது.
அப்போ நான் சந்தேகப்பட்ட மாதிரியே நடந்துருச்சு. குழந்தைக்கு பிறந்த நாளுக்கு கழுத்துல செய்யணும், கையில காப்பும் போட்டிருந்தோம். தங்கத்துக்கு ஆசைப்பட்டு ஒருவேளை குழந்தை தூக்கிட்டு போயிட்டாளோ? மதியமே வரேன்னு சொன்ன மாப்பிள்ளையும் ராணியை வேற காணும். எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல.
நீங்க பதட்டப்படாம இருங்க.